பதட்டம் என்றால் என்ன? பதட்டம் என்பது பயம், பயம் மற்றும் அமைதியின்மை ஆகியவற்றின் உணர்வு. இது உங்களுக்கு வேர்வை, அமைதியின்மை மற்றும் பதற்றம் மற்றும் விரைவான இதய துடிப்பை ஏற்படுத்தும். இது மன அழுத்தத்திற்கு ஒரு சாதாரண எதிர்வினையாக இருக்கலாம். எடுத்துக்காட்டாக, வேலையில் கடினமான சிக்கலை எதிர்கொள்ளும் போது, சோதனைக்கு முன் அல்லது ஒரு முக்கிய முடிவை எடுப்பதற்கு முன் நீங்கள் கவலைப்படலாம். சமாளிக்க உங்களுக்கு உதவலாம். கவலை உங்கள் ஆற்றலை தரலாம் அல்லது கவனம் செலுத்த உதவலாம். ஆனால் கவலை கோளாறுகள் உள்ளவர்கள் பயம் தற்காலிகமான அல்ல, மேலும் அதிகமாக இருக்கலாம். கவலை கோளாறுகள் என்றால் என்ன? கவலை சீர்குலைவுகள் என்பது உங்களுக்கு பதட்டமுள்ள நிலையாகும். அது போகாத மற்றும் காலப்போக்கில் மோசமாகிவிடும். அறிகுறிகள் வேலையில் செயல்திறன், பள்ளி வேலை மற்றும் உறவுகள் போன்ற அன்றாட நடவடிக்கைகளில் தலையிடலாம். கவலை கோளாறுக்கு என்ன காரணம்? கவலைக்கான காரணம் தெரியவில்லை. மரபியல், மூளை உயிரியல் மற்றும் வேதியியல், மன அழுத்தம் மற்றும் உங்கள் சூழல் போன்ற காரணிகள் ஒரு பாத்திரத்தை வகிக்கலாம். கவலை கோளாறுகளுக்கு யார் ஆபத்தில் உள்ளார்? பல்வேறு வகையான கவலை கோளாறுக்கான ஆபத்து காரணிகள் மாறுபடலாம். உதாரணமாக, GAD மற்றும் போபியாஸ் ஆகிய பெண்கள் மிகவும் பொதுவானவை. ஆனால் சமூக கவலை ஆண்களையும் பெண்களையும் சமமாக பாதிக்கிறது. அனைத்து வகையான கவலை கோளாறுகளுக்கும் சில பொதுவான ஆபத்து காரணிகள் உள்ளன. அவற்றுள் நீங்கள் புதிய சூழ்நிலைகளில் இருக்கும்போது அல்லது புதிய நபர்கள் சந்திக்கும்போது வெட்கப்படுதல் அல்லது பின்வாங்குதல் போன்ற சில ஆளுமை பண்புகள், குழந்தை பருவத்தில் அல்லது இளமை பருவத்தில் அதிர்ச்சிகரமான நிகழ்வுகள், கவலை அல்லது பிற மனக்கோளாறுகளின் குடும்ப வரலாறு, தைராய்டு பிரச்சினைகள் அல்லது அர்த்திமியா போன்ற சில உடல் ஆரோக்கிய நிலைகள். கவலை கோளாறுகளின் அறிகுறி என்ன? பல்வேறு வகையான கவலை கோளாறுகள் வெவ்வேறு அறிகுறிகளை கொண்டிருக்கலாம், ஆனால் அவை அனைத்தும் கலவை கொண்டுள்ளன. கட்டுப்படுத்த கடினமாக இருக்கும் கலவையான எண்ணங்கள் அல்லது நம்பிக்கைகள். அவை உங்களை அமைதியற்றதாகவும் பதட்டமாகவும் உணர வைத்து உங்கள் அன்றாட வாழ்க்கையில் தலையிடுகின்றன. அவை மறைத்து விடாது காலப்போக்கில் மோசமாகிவிடும். துடித்தல் அல்லது விரைவான இதய துடிப்பு, விவரிக்க முடியாத வலிகள் மற்றும் வலிகள், தலை சுற்றும் மற்றும் மூச்சு திணறல் போன்ற உடல் அறிகுறிகள். நீங்கள் செய்யும் அன்றாட வாழ்க்கைகளை நடவடிக்கைகளை தவிர்ப்பது போன்ற நடத்தை மாற்றங்கள்.
காஃபின், பிற பொருட்கள் மற்றும் சில மருந்துகளை பயன்படுத்துவது உங்கள் அறிகுறியை மோசமாக்கும். கவலை கோளாறுகள் எவ்வாறு கண்டறியப்படுகின்றன? கவலை கோளாறுகளை கண்டறிய உங்கள் உடல்நல பாதுகாப்பு வழங்குநர் உங்கள் அறிகுறிகள் மற்றும் மருத்துவ வரலாற்றை பற்றி கேட்பார். வேறு உடல் நல பிரச்சினைகளை உங்கள் அறிகுறிகளுக்கு காரணம் அல்ல என்பதை உறுதிப்படுத்த நீங்கள் உடல் பரிசோதனை மற்றும் ஆய்வு சோதனைகள் ஆகியவற்றை கொண்டிருக்கலாம். உங்களுக்கு வேறொரு உடல் பிரச்சனை இல்லை என்றால் நீங்கள் ஒரு உளவியல் மதிப்பீட்டை பெறுவீர்கள். உங்கள் வழங்குநர் அதை செய்யலாம் அல்லது ஒன்றை பெற நீங்கள் மனநிபுணரிடம் பரிந்துரைக்கப்படலாம். கவலை கோளாறு என்றால் என்ன? கவலை கோளாறு என்பது ஒரு வகையான மனநிலை. உங்களுக்கு கவலை கோளாறு இருந்தால் சில விஷயங்களை மற்றும் சூழ்நிலைகளுக்கு நீங்கள் பயத்துடன் அச்சத்துடன் பதிலளிக்கலாம். துடிக்கும் இதயம் மற்றும் வியர்வை போன்றவை பதட்டத்தின் உடல் அறிகுறிகளை நீங்கள் அனுபவிக்கலாம். கொஞ்சம் பதற்றம் வருவது சகஜம். நீங்கள் வேலையில் ஒரு சிக்கலை சமாளிக்க வேண்டும், நேர்காணலுக்கு செல்ல வேண்டும், சோதனை எடுக்க வேண்டும் அல்லது முக்கியமான முடிவு எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் கவலையாகவோ அல்லது பதட்டமாகவோ உணரலாம். மேலும் பதட்டம் கூட நன்மையை பயக்கும். எடுத்துக்காட்டாக, கவலை ஆபத்தான சூழ்நிலை கவனிக்க உதவுகிறது, நம் கவனத்தை ஒருமுகப்படுத்துகிறது. எனவே நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம். ஆனால் ஒரு கவலை கோளாறு வழக்கமான பதட்டம் நீங்கள் அவ்வப்போது உணரக்கூடிய லேசான பயத்தை தாண்டி செல்கிறது. ஒரு கவலை கோளாறு ஏற்படும் போது கவலை உங்கள் செயல்பாடு திறனில் தலையிடுகிறது. உங்கள் உணர்ச்சிகள் தூண்டும் போது நீங்கள் அடிக்கடி அதிகமாக நடந்து கொள்கிறீர்கள். சூழ்நிலைக்கான உங்கள் பதில்களை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. கவலை கோளாறுகள் நாள் முழுவதும் கடக்க செய்யும். அதிர்ஷ்டவசமாக கவலை கோளாறுகள் பல பயனுள்ள சிகிச்சை உள்ளன. கவலை கோளாறுகள் யார் ஆபத்தில் உள்ளார்? மரபணு மற்றும் சுற்றுச்சூழல் காரணிகள் கலவையானது ஒரு நபரின் கவலை கோளாறு உருவாக்கும் அபாயத்தை உயர்த்தலாம். உங்களிடம் இருந்தால் அதில் இருந்தால் நீங்கள் அதிக ஆபத்தில் இருக்கலாம். கூச்ச கோளாறுகள் பெண்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இது ஏன் ஏற்படுகிறது என்பதை ஆராய்ச்சியாளர்கள் இன்னும் ஆய்வு வருகின்றனர். பெண்கள் ஹார்மோனிலிருந்து வரலாம். குறிப்பாக மாதம் முழுவதும் ஏற்ற இறக்கமாக இருக்கும் டெஸ்டோஸ்டிரோன் ஹார்மோன் ஒரு பாத்திரத்தை வகிக்கலாம். ஆண்களுக்கு அதிகமாக உள்ளது. இது கவலையை குறைக்கலாம். பெண்கள் சிகிச்சை பெறுவது குறைவு. அதனால் கவலை மோசமாகிறது. கவலை கோளாறுகளின் வகைகள் என்ன? பொதுவான கவலை கோளாறு பீதி நோய், போயஸ் பிரிவு கவலை.